இன்னைக்கு தலைவர் கேப்டன் பத்மபூஷன் கேப்டன் அவர்கள் இறந்து நூறு நாட்கள் ஆகிறது. இன்று நூறாவது நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று நாளை நான்கு நான்கு நாட்கள் தொடர்ந்து நான்கு நாட்கள் கேப்டனோட கோயிலில் எங்கள் திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தின் சார்பில் நாங்கள் அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்நியார்கிட்ட வேண்டு கேட்டுக்கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த எங்களுடைய கழகத்தின் த- பொதுச் செயலாளர், மக்கள் தலைவி, கழகத்தின் காவல் தெய்வம் திருமதி அன்னியார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே எங்களுடைய திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே பெருத்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்தது நாங்கள் பெருமிதமாக நினைக்கிறோம். இன்னைக்கு நூறு கிலோ இது போட்டிருக்கிறோம், பிரிஞ்சி சாதம் போட்டிருக்கிறோம். எல்லா நிர்வாகிகளும் தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து பண்ணிருக்கோம்.
ஆயிரம் பேருக்கு ஆயிரம் பேருக்கு வருங்க.
ஆயிரம் பேர்.
ஆயிரம் பேருக்கு அன்னதானம்.
நூறாவது நாள் யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆஹ் அது கேப்டனோட சன்னதியில வந்து நீங்க மக்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருமையா கொடுக்குது, சந்தோஷம்?
அது தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா எங்க மாவட்டத்துக்கு கிடைத்த பெரிய ஒரு பெரிய நன்மதிப்பாக தான் நான் நினைக்கிறேன். பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. ஏன்னா நூறாவது நாள்ன்றது ஒரு தலைவரோட தலைவர் ஒரு சிறந்த நடிகர். அவர் நூறாவது நாள் படம் அப்படின்னும் போது ஒரு பெரிய எவ்வளோ பெரிய வெற்றி விழாவோ அது மாதிரி தான் நான் இந்த நூறாவது நினைவு தினத்தை வந்து எங்களுக்கு கிடைச்சதை நாங்கள் எங்கள் மாவட்டத்தை சார்பாக நானும் சரி, மாவட்ட கழக செயலாளர் நானும் என்னுடைய அத்துணை மாவட்டத்தை சேர்ந்த அத்துணை நிர்வாகிகளும் இதை நாங்கள் வந்து பெருமிதமாகவும் சந்தோஷமாகவும் தான் நினைக்கிறோம்.
நூறாவது நாள் ஆயிடுச்சு, இன்னுமே மக்கள் கூட்டம் வந்து குறையல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா எந்த தலைவருக்குமே இது மாதிரி இல்ல.
இது வரைக்கும் எந்த தலைவர் எல்லாருக்குமே கோயில் பா- பார்த்தீங்கன்னா இதை எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மறைந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சமாதி சொல்றேன். ஆனால் இன்னைக்கும் இந்த கேப்டன் கோயில் அப்படின்ற ஒரு பெரிய கோயிலா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நம்ம மா மாநிலத்துல முல்ல பல்வேறு மாநிலத்திலிருந்து கேப்டன் கோயிலை வந்து இன்னைக்கும் தொடர்ந்து வந்துட்டு வராங்கன்னா அவர் காலத்துல அவர் செஞ்ச ஒரு நன்மையும் கழகத்துக்கு அப்பாற்பட்டு அவர் பார்த்தீங்கன்னா அந்த கழகமே கூட ஒரு குறிக்கோளோட தான் இந்த கழகம் மக்களுக்கு நல்லது செய்யணும், ஏழை மக்களுக்கு நல்லது பண்ணணும், தமிழக மக்களை காப்பாற்றணும், லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சி உருவாகணும் அப்படின்னு தமிழக மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த தலைவரும் இல்லை. தலைவர் கேப்டனை விட்டா மக்களுக்காக தமிழக மக்களுக்காக வாழ்ந்தார் வாழ்ந்தார் வாழ்ந்தார்னு பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்காக வாழ்ந்தவர் ஒரே தலைவர் கேப்டன்றதுனால தான் இந்த கண்டினியூவா அந்த நடைபெற கூட்ட கூட்டம் தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்கன்னா அது அவருடைய அவருடைய பெருமை, அவருடைய சாதனை.
தேமுதிக வந்து இன்னைக்கு அஞ்சு தொகுதியில போட்டியிடுறாங்க. ஆஹ் வந்து அஞ்சு தொகுதியில வெற்றி பெற்றுருவாங்களா? மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
கண்டிப்பா அதுல என்ன இருக்குது, அதுல சந்தேகமே இல்லை. அஞ்சு தொகுதி வெற்றி பெற்றதா தான் அர்த்தம். கண்டிப்பா அஞ்சு தொகுதியில எங்களுக்கு வாய்ப்பு. அஞ்சு தொகுதி மட்டும் இல்ல, எங்களுடைய கூட்டணி கட்சி நாற்பது இடங்கள்லயும் எங்களுடைய கூட்டணியோடு சேர்த்து எங்க நாங்க நிக்கிற அஞ்சு தொகுதி என்ன நாற்பது இடங்கள்லையும் வெற்றி பெறுவது உறுதி என்று இந்த நேரத்தில் தெரிவிச்சு போதும்.
குறிப்பா வந்து விருதுநகர் தொகுதியில வந்து விஜய பிரபாகரன் அவருக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் வந்து
ஆமா, கண்டிப்பா அதான் சொல்லிட்டேனே, வாய்ப்பு வாய்ப்புன்றது மக்கள் அந்த நேரத்துல ஒரு நல்லது பண்ண எங்க தலைவரோட மகனே அங்க சின்ன தம்பி நிக்கிறாரு, கண்டிப்பா மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க, கண்டிப்பா ஜெயிப்பாருன்னு இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பாருண்ணா?
அது மக்கள் தான் முடிவு பண்ணணும். அதை நான் வந்து ஆனா கண்டிப்பா ஒரு பெரிய லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல தான் கண்டிப்பா ஜெயிப்பாரு. ஆனா மக்கள் அவருக்கு நல்ல வாய்ப்பு, எங்க தம்பிக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க வந்து போயிட்டு மக்கள் பணிக்கு போறீங்களாண்ணா?
கண்டிப்பா லட்ச
ஓட்டு கேட்டு போறீங்களா?
ஆ போவோம் கண்டிப்பா. இன்னும் போல. இப்ப எங்களுடைய மாவட்டத்துல கூட்டணி கட்சி அங்க அஇஅதிமுக நிக்கிறாங்க, அவங்களுக்கான பணியை செஞ்சுட்டு இருக்கிறோம் நாங்க. அடுத்ததா நன்றி.
இப்ப என்ன என்ன இருங்க, இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின். நாளைக்கு வந்து சண்முக பாண்டியனோட பிறந்த நாள் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, சண்முக தெரியும், தம்பியோட
நாளைக்கு வந்து இங்க வந்து மிக பிரம்மாண்டமா நிகழ்ச்சி நடத்துறாங்க.
பெருமான் நிகழ்ச்சி நடத்துறேன்.
அவர் நடிச்ச படத்தோட டீசர் வந்து இங்க வெளியிடுறாங்க காலையில ஒன்பது மணிக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா கலந்து.
அதுல நீங்க கலந்துக்குவீங்க? அவரோட பே- படம் வெற்றி அடையணும் உங்களுக்கு.
அது எல்லாரோட ஒவ்வொரு தொண்டனோட இது தானே. அவர் இது எங்க தலைவர், தலைவருக்கு அடுத்து எங்க தம்பி, எங்க அண்ணி எல்லாருமே நல்லா இருக்கணுன்றது தான் எங்க ஒவ்வொரு, நான் மட்டும் இல்லை, எங்களோட ஒவ்வொரு தொண்டனோட கருத்தும் அதுதான்.
சண்முக பாண்டியனுக்கு உங்களோட பிறந்த நாள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிடுங்க.
ஆனா நாளைக்கு நாங்க தம்பிக்கு இங்கே தான் இருக்க போறோம். இருந்தாலும் வந்து தம்பி சண்முக பாண்டியனுக்கு எங்களுடைய திருவண்ணாமலை, நான் என்னுடைய சார்பு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும், என்னுடைய நான் சார்ந்திருக்கிற என்னுடைய திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட அத்தனை நிர்வாகிகள் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர் என்றும் வாழ்வில் நல்ல வளமும் நலமும் பெற்று நோயற்ற வாழ்வு நோயற்ற வாழ்வோடு நீடோடி வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
நூறாவது நாள் நீங்க வந்து நீங்க இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, கேப்டன் நினைவிடத்துல சாப்பாடு போடுறதுக்கு எப்படி நான் பாக்குறீங்க?
ஆமாம், இது ரொம்ப ரொம்ப நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். எங்கள் மாவட்டத்தில் எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து வந்து இந்த அன்னதானத்தை பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் இந்த நூறாவது நாள் கேப்டனோட கோயிலில் நூறாவது நாள் எங்களுடைய அன்னதானம், எங்கள் மாவட்டத்தோட அன்னதானம் கிடைச்சதுக்கு நாங்கள் எல்லா, நான் மட்டும் இல்லை, கழகத்தில் அத்தனை நிர்வாகி, மாவட்டத்தில் இருக்க அத்தனை நிர்வாகிகளும் மிக பெருமையாக நினைக்கிறோம்.
சார் வணக்கம் சார், எங்க இருந்து வந்திருக்கீங்க சார்?
சார், நாங்கள் பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம்.
ஓகே, இன்னைக்கு கேப்டனோட மண்டபத்துல நூறாவது நாள், நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு கேப்டனோட நினைவு நூறாவது நாள் முன்னிட்டு இன்னைக்கு வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது பேருக்கு மோர் வழங்கியிருக்கோம். கேப்டன் வழியில் அவர் செஞ்ச நல்ல திட்டங்களில் நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணணும். இன்னைக்கு நூறாவது நாளைக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
அவ்வளவு தூரத்துல இருந்து நீங்க வரதுக்கான காரணம் என்ன? ஓகே, இங்க அன்னதானம் வழங்குறீங்க, அதை தாண்டி உங்களுக்கு எப்படி இங்க அங்க இருந்து
கேப்டன்ன்ற ஒரே வார்த்தை தான். அந்த கேப்டனுக்காக மட்டும்தான் வரோம். அவர் செஞ்ச மக்களுக்கு அவ்வளோ நல்லது செஞ்சிருக்கிறாரு. அதுல இன்னைக்கு வந்து நூறாவது நாளில் எங்களால் சாவுக்கு வர முடியல. அதனால நூறாவது நாள் இன்னைக்கு எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன உதவி மக்களுக்கு அவர் வழியில் நாங்கள் செய்ய வந்திருக்கோம்.
எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் ப பன்னெண்டு பேர் வந்திருக்கோம். நான் மடிவாளால இருந்து பெங்களூர்.
இப்போ நீங்க ஒரு கேப்டன் ரசிகரா இருக்கீங்க, கேப்டன் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதனா ஒண்ணு நீங்க ஷேர் பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பிடிச்ச விஷயம் அவர் செஞ்ச உதவிகள். யாரு இருக்கிறவங்க இல்லாதவங்க பார்க்காத எல்லாருக்குமே மத சார்பற்று மொழி சார்பற்று அவர் செஞ்ச நல நலத்திட்டங்கள். ஃபர்ஸ்ட் நலத்திட்டங்கள் அவர் செஞ்ச உதவி தான் இன்னைக்கு எங்களை இவ்வளோ தூரம் வர வச்சிருக்கு.
அதை தாண்டி பாத்தீங்கன்னா இப்போ தேர்தலில் வந்து போட்டியிடுறாங்க.
ஆமா
ஆஹ் இவங்களோட வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு? ஒரு அஞ்சு தொகுதியில் நிக்கிறாங்க தேமுதிக சார்பா.
ஆமா, கண்டிப்பா ஜெயிக்கும், கண்டிப்பா ஜெயிக்கும். அஞ்சுக்கு அஞ்சு கண்டிப்பா வந்து தேமுதிக ஜெயிக்கும்.
விருதுநகர் தொகுதியில கேப்டனோட பையனை வந்து களமிறங்குறாரு. அங்க அவருக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு சார்?
ஆமா, அவரு கண்டிப்பா ரெண்டு லட்சத்துல மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல கண்டிப்பா ஜெயிப்பாரு.
வாக்கு வித்தியாசத்துல
எதிர்த்து ராதிகா சரத்குமார் நிக்கிறாங்க.
அவங்கெல்லாம் ஒரு மேட்டரே இல்லைன்னா நமக்கு நம்ம கேப்டன் முக்கியம். கேப்டன் செஞ்ச நல்லவர் கண்டிப்பா ஜெ- ஜெயிப்பாரு அவரு.
கேப்டன் வந்து எந்த அளவுக்கு நான் உங்களுக்கு பிடிக்கும்? ஆஹ் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அவர் இல்ல?
அவரு எப்படி பிடிக்கும்னாக்கா, சின்ன வயசுல இருந்தே நாங்க அவரை தான் பார்த்து வளர்ந்தோம். அவரை பார்த்து தான் நாங்க ஒண்ணு ஒண்ணு செஞ்சிருக்கோம். இங்க செஞ்சதுல நாங்க அங்க பெங்களூர்ல சின்ன சின்ன உதவி செஞ்சுட்டு வரோம்னாக்கா அது கேப்டன் என்ற ஒரே வார்த்தை மட்டும்தான்.
பெங்களூர்ல நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணிருக்கீங்க.
முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன செஞ்சிருக்கோம்.
இப்ப நீங்க இது வந்து இன்னும் தொடருமா? நீங்க
கண்டிப்பா தொடரும், கண்டிப்பா தொடரும். கேப்டன் பேரால, கேப்டன் புகழால கண்டிப்பா இதெல்லாம் தொடரும்.
இன்னொரு காலத்துல என்ன மாதிரி நலத்திட்ட உதவிகள் நீங்க பண்ணுவீங்க?
இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, இல்லாத மக்களுக்கு யாரா இருந்தாலும் மொழி பாடு பாக்கம் இல்லாம எல்லாமே வந்து
கேப்டன் சம்பாரிச்சதுல இருந்து இன்னைக்கு மட்டும் அவர் வந்து இது செய்யணும் அது செய்யணும்ட்டுலாம் அவர் செய்யல. முடிஞ்ச அளவுக்கு அவரால் நூறு ரூபாய் சம்பளம் வாங்கினப்பவும் சரி, லட்சக்கணக்கில் சம்பார சமயத்திலும் சரி, அவரு வந்து கொடுத்த பணமும் சரி எதுவும் இருந்தாலும் சரி, அவர் கணக்கு பார்க்காததா கொடுத்தாரு. அவரால் முடிஞ்ச உதவியை செய்தார். அந்த மாதிரி நாங்க சம்பாதிக்கிற பத்து ரூபாயில எங்களால முடிஞ்ச ஒரு ஆயிரம் ரூபாய் நாங்க மக்களுக்காக நாங்க அவர் பாணியில நாங்க செலவு பண்ணுறதுக்கு நாங்க முடியல எப்பவுமே இருக்கோம்.
சார் கேட்டீங்க விருதுநகர் தொகுதியில ராதிகா நிக்கிறாங்கன்னு. ராதிகா நின்னாலும் ஒன்றும் வாய்ப்பு இல்லை, ஆஹ் சரத்குமார் நின்னாலும் வாய்ப்பு இல்லை.
இல்ல மக்கள்கிட்ட நான் கே மக்கள்கிட்ட நான் என்ன கேட்க போறேன்னா,
நம்ம என்னைக்கும் என்னைக்கும் வந்துட்டு முரசு சின்னம், முரசு இன்னைக்கு இந்த டைம் கண்டிப்பா முரசுல சவுண்ட் அடிக்க அடிக்கும். முரசு சின்னத்துல ஒலி கேட்டே கேட்கும். கண்டிப்பா முரசு ஜெயிக்கும். கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க. அவர் செஞ்ச நலத்திட்டங்களுக்கு மக்கள் பார்த்து இந்த டைம் கண்டிப்பா அவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நம்புறோம். நாங்க மக்களை நம்புறோம்.
ஓகே, நம்ம கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
நான் டிஷர்ட் போட்டிருக்கீங்க, நூறாம் நாளைக்கு ஸ்பெஷலாக அடிச்சதா இல்லை அவங்க
ஆமா, இல்ல நூறாவது நாள் ஸ்பெஷலா அடிச்சோம் சார். நாங்க நாங்க நூறாவது நாள் ஸ்பெஷலா நாங்க ஆர்டர் கொடுத்து எங்க ஃப்ரெண்ட்ஸுங்க பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க. அருள், ஜோசப், சூரி, ஸ்டாலின், ஆஹ் குமார், ஆலன், ஆஹ் ராமர் எல்லாரும் வந்துட்டு சேர்ந்து நாங்கெல்லாம் பேசி இந்த மாதிரி நாங்க போகணும், நூறாவது நாள் கேப்டன் இடத்த நம்ம போய் பார்க்கணும், நம்மளால முடிஞ்ச ஒரு நலத்திட்டத்தை செய்யணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதனால டிஷர்ட் அடிச்சுட்டு வந்திருக்கோம் எங்க ஒரு மனசு சாந்திக்காக.
பெங்களூர்லேயே ரசிகர் மன்றம் கேப்டன் இருக்காங்களா? எவ்வளோ பேர்?
என்ன இருக்கு
அவரு இன்னும் இருக்கிறாங்க. அவர் ரசிகர் பெங்களூர் இல்ல, உலகம் பூரா இருக்கு, தெரியுறது இல்ல, உலகம் பூரா இருக்கு. அவர் ரசிகர் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. கண்டிப்பா ஒண்ணு கூடுற நேரத்துல ஒண்ணு கூடுவாங்க, ஒன்னா செய்ய வேண்டிய நேரத்தை கண்டிப்பா ஒண்ணு செய்வாங்க.
Okay, thank you.
Captain புகழ் ஓங்குக, கேப்டன் புகழ் ஓங்குக, கேப்டன் புகழ் ஓங்குக, கேப்டன் புகழ் ஓங்குக. அந்நியார் வாழ்க, அந்நியார், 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 அந்நியார். கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ். அந்நியார், அந்நியார். தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.